ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலில் நாளையிலேருந்து குரூப் 2க்கான GK syllabus test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கான ஃபைனல் ரிமைண்டர் வீடியோ தான் இது. ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க, ஸோ இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பே பண்ணிவிட்டு அதை வந்து Screenshot எடுத்து வாட்ஸ்அப்பில் டெலிகிராம் பண்ணுங்கள். ஸோ உங்களை வந்து ப்ரைவேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து நடக்கும். ஸோ டெஸ்ட் வந்து டோட்டலாக வந்து 30 டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இந்த 30 டெஸ்ட்டில் உங்களுக்கு ஜிகே ஃபுல் சிலபஸையும் வந்து நம்ம கவர் பண்ணி கொடுத்துருவோம். கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் வந்து கொடுத்துருவோம். ஸ்கூல் புக்கில் இல்லாத மெட்டீரியல்ஸ் வந்து பிடிஎஃபாக குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்றத வந்து கிளியராக நம்ம இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் இல்லாத டாப்பிக்கை வந்து நம்ம ஸோ மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால், லோக் ஆயுக்தா இதெல்லாம் வந்து ஸோ இதுக்கான மெட்டீரியல் வந்து நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ அது தவிர மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கில் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்க டாப்பிக்கை வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. ஸோ கண்டிப்பாக அதுலேருந்து தான் வந்து கொஷின்ஸ் வந்து வரப்போகுது. சரிங்களா? ஸோ நாளைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னா நாளைக்கு வந்து பே பண்ண ட்ரை பண்ணாதீங்க. ஸோ இன்றைக்கே வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்வர் இஷ்யூ வந்து வர சான்சஸ் இருக்குது. உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் டெபிட் ஆகிடும். பட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகாது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இஷ்யூ வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் கட்டுற ஃபீஸ்க்கு கண்டிப்பாக அந்த பேட்ச் வந்து ஒர்த்தாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக வந்து படித்து அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஸோ இதேமாதிரி நம்ம ஆல்ரெடி தமிழ் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படின்னா உங்களை டெலிகிராமில் ஆட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஈவினிங் 7:30 மணிக்கு கொஷின் பேப்பர் பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்கள் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அந்த கொஷின் பேப்பரை பார்த்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஸோ 8:30 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்சர் கீ வந்து பிடிஎஃபாக வந்து டெலிகிராம் குரூப்பில் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதை வச்சு நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு எவ்வளோ கொஷின்ஸ் வந்து சரியாக பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் நீங்கள் டெஸ்ட் எழுதின அந்த ஓஎம்ஆர் ஷீட்டையும் ஃபோட்டோ எடுத்து கூகுள் ஃபார்மில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கூகுள் ஃபார்மை பேஸ் பண்ணி நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு இன்றைக்கி ஈவினிங் 7:30 மணிக்கு போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே நைட்டு 10 o'clock வரைக்கும் நீங்கள் அட்டன் பண்ணிங்க அப்படின்னா ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் நேம் வரும். ஸோ அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட்டு கொஷின் பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த குரூப்லேயே தான் இருக்கும். உங்களுக்கு எப்போ டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்போ வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நம்ம டிகிரி ஸ்டாண்டர்டில் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் எல்லோரும் வந்து இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.